Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி நாம் ஒரு பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி பொடி எங்கள் வீட்லேயே அரைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி அரைக்கிறேன். எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி செய்யறதுக்கு நாம் முதல்ல ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்கோங்க. இந்த டம்ளருங்க, எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதில் டம்ளர் உளுந்து தான் எச்சா இருக்கணுங்க. உளுந்து ஒரு டம்ளர், அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் வேர்க்கடலை நிலக்கடலை, அதே டம்ளர் தான் இது. இதில் அரை டம்ளர் எள் எள்ளு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு எடுத்துருக்கேங்க. கருப்பு எள்ளு போட்டிங்கன்னா கலர் பொடி கலர் நல்லா இருக்காது, அதனால் நான் வெள்ளை எடுத்திருக்கேன். அப்புறம் வரமிளகா பத்து எடுத்துருக்கேங்க நான். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் காரம் கரெக்டாக வேணும், அதனால் நான் காரம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு குறைச்சிக்கோங்க. நானும் இப்படி தான் கணக்கு பண்ணியிருக்கேன். நிலக்கடலைக்கு ஒரு ரெண்டு வேணும், வெள்ளை எள்ளுக்கு ஒரு ரெண்டு போட்டுக்கலாம், உளுந்துக்கு ஒரு நாலு, இதுக்கு ஒரு ரெண்டு, அப்படி சேர்த்தா கூட பத்து மிளகா இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த கணக்கு பண்ணி ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெருங்காயம் ஒரு டீஸ்பூனு கொஞ்சம் நறுக்குன்னு, ஏன்னா எல்லா பொருளும் பருப்பாக இருக்கிறனால நம்மளுக்கு வாய்வு தொல்லை ஏற்படும். அதனால் பெருங்காயம் கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு தலை தாங்க. இன்னும் ரெண்டு கூட எடுக்கிறனா கூட எடுத்துடலாம். ஏன்னா வந்து கருவேப்பிலை டாமினேட் பண்ணும், நம்மளுக்கு அந்த வாசத்தையே மாற்றிடும். போடணுங்கிறதுக்கோசரம் கருவேப்பிலை வாசத்துக்கு ரெண்டு, அவ்வளோதாங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில் வறுக்கிறதுக்காக. இப்போ ஒரு அடுப்பு அடுப்பில் கடாயை வச்சுக்கிறேன். காயிட்டுங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. நம்ம உளுந்து எடுத்து வறுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுக்கணுங்க. கொஞ்சம் வேகமாக வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகமாக வச்சு வறுத்துட்டு அப்புறம் சிம்மில் தாங்க வறுக்கணும். ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா அப்புறம் தீஞ்சு போயிடும், உளுந்து வந்து வறுபடாது. பார்க்குறதுக்கு தான் சிவப்பும் கருப்புமாக இருக்கும் பொழுது வறுபடாது. பாருங்க, நான் இப்போ சிம்மில் வச்சுட்டேன். இனிமேல் அப்படியே தான் மெதுவாக வறுத்து எடுக்கணுங்க. பொறுமையாக, கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா நம்ம வந்து வேகமாக வறுத்து எடுக்கும்போது உளுந்து வெந்திருக்காது, நம்ம பொடி சாப்பிட்றது நல்லா இருக்காது, டேஸ்ட்டே நல்லா இருக்காது. நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் ப்ரௌன், கோல்டன் மெரூன் வரணுங்க. ப்ரௌன் இல்லை, கோல்டன் மெரூன் கலரில் வரணும் பொடி இந்த உளுந்து. அப்போ தான் நல்லா வெந்து சூப்பராக நல்லா இருக்கும் பொடி. நீங்கள் வேகமாக வச்சு ப்ரௌன் கலரில் மெரூன் கலரில் வறுத்துட்டிங்கன்னா அவளுக்கு பொடியும் நல்லா இருக்காது. பொறுமையாக தான் வறுத்து முடிக்கணும். நல்லா மெரூன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் மாறி வந்திருக்கு. ஆனால் இன்னும் பொறுமையாக நம்ம வறுக்கணுங்க. அப்படியே சிம்லேயே வச்சு தான் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார கண்டிப்பாக அஞ்சு நிமிஷம் வறுபடணும். அப்படியே நீங்கள் எடுத்து கொட்டிகிட்டே நல்லாவே இருக்காது. பொறுமையாக தான் இன்னும் வந்து நம்மளுக்கு மெரூன் கலரில் மாறணும் இன்னும் கொஞ்சம்.
பொறுமையாக அப்படியே வறுத்துக்கிட்டே கைப்படாத கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்புறம் தீஞ்சு போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்படி கோல்டன் கலரில். இப்போ நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு தட்டத்தில் கொட்டிக்கிறேன். ஆறட்டும். இப்படியே ஒவ்வொன்றா வறுக்க வேண்டியதாங்க. நல்லா அப்படி மெரூன் கலரில் ஆயிடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடினாவே உளுந்து தாங்க மெயினாக. உளுந்து கொஞ்சம் நிறையா இருக்கணும். இப்படி கைவிடாமல் சிம்மில் வச்சு கலர்னா தான் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா டேஸ்ட் வராது. இப்போ அடுத்தது நாம் கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதிலே போட்டுடலாம், நல்லா வறுபட்டுரும். இப்போ சிம்மில் வச்சுட்டோங்க, அவ்வளோதான். போடுறப்ப வே வேகமாக வச்சுக்கோங்க. உடனே சிம்மில் வச்சுருங்க. உடனே சிம்மில் வச்சாதான் நம்மளுக்கு பொடி நம்ம நினச்ச மாதிரி வரும். இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும். நல்லா பொடி வறுபட்டால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் மாறி வந்துட்டுருக்குது. இதுவும் கருவேப்பிலையும் பாருங்கள், அப்படியே வறுத்து வறுபட்டு நல்லா காய போகுது. ஏன்னா நான் ஈரமாக இல்லாதனால நேற்றே கழுவி வச்சங்காட்டியும் அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டேன். நீங்கள் உடனே கழுவி இருந்தீங்கன்னா அப்படி சேர்த்துறாதீங்க. கருவேப்பிலை கடலப்பருப்போடு சேர்த்துறாதீங்க. ஏன்னா கடலைப்பருப்போடு வந்து காய்ஞ்சி இருக்கும்போது, தண்ணி இல்லாத இருக்கும் போது சேர்த்தணும். தண்ணியோட கடலைப்பருப்போடு சேர்த்து அப்புறம் கடலைப்பருப்பு வறுபடாது. நான் கல் கருவேப்பிலை காஞ்சிருந்தனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அது மொறு மொறுன்னு ஆகட்டும்ன்ட்டு. அப்படி ஈரமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் நல்லா கொஞ்சம் அப்படியே வடிச்சிட்டு நீங்கள் வெறும் வடச்சட்டியில் போட்டு இப்படி வறுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வறுபட்டு காஞ்சி மொறு மொறுன்னு ஆயிரும் கருவேப்பிலை. பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு, வந்துருச்சு. இதை எடுத்து கொட்டிக்கலாம். கருவேப்பிலையும் பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் நம்ம ஈரமாக இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துறாதீங்க, கருவேப்பிலையை தனியாக வறுத்துக்குங்க. இப்போ நம்ம நிலக்கடலை சேர்த்துக்கலாம். ஏன்னா நிலக்கடலை வந்து நான் ஏற்கனவே வறுத்த கடலை தான். அதனால் நான் ஒரு ரெண்டு வறு கொஞ்ச நேரம் வறுத்து நான் எடுத்துக்குவேன். இதுவே வறுக்காத கடலையாக இருந்தால் நீங்கள் பொன்னிறம் வர வரைக்கும் அதே மாதிரியே வறுக்கணும். இதை அப்படியே சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கலாங்க. ஏன்னா இப்போ அரைக்கிறதுக்கு அப்போ தான் நல்லா அரைப்படும். அதுக்காக என்னதான் வறுத்த கடலையாக இருந்தாலும் ஒரு நிமிஷம்னாவது வறுத்து தான் நான் போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். நிலக்கடலை சும்மா ரெண்டு திருப்பி திருப்பி ஒரு நிமிஷத்தில் எடுத்துட்டேன். இதையும் கொட்டிக்கலாம் அதுலேயே. இப்போ இந்த அரை டம்ளர் எல்லையும் சேர்த்துக்கிறேங்க. அது வறுபடட்டும்.
எள்ளு பொன்னிறம் வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். எள்ளு அப்படியே சிம்லேயே போட்டுக்கிறாங்க. க சட்டி வந்து நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கிறனால கடாய் காஞ்சி தான் இருக்கும் நல்லா. அதனால் ரொம்ப சூடு பண்ணோம்னா அப்புறம் கருத்து போயிடும் உடனே எள்ளு. அதனால் நம்ம சிம்மில் வச்சே அப்படியே வறுத்தோம்னா தான் பொன்னிறம் வரும். இதுக்கே ஒன்று ரெண்டு கலர் மாறுங்க. அதனால் நம்ம சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். பொறுமையாக வறுக்கிற வரைக்கும் தான் பொடி டேஸ்ட்டு. பாருங்கள், இப்படி பொன்னிறமாக வந்துருச்சு. பொன்னிறமாக வறுத்துக்கிட்டாச்சுங்க. எடுத்து கொட்டிக்கலாம். நான் ரெண்டு வறு போட்டால் நல்லா டேஸ்ட் வரும். ம் அவ்வளோதாங்க. எள்ளு போடும்போது பொடி ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தாங்க. ஆ இப்போ இதையும் கொட்டிக்கலாம். அடுத்தது மிளகாய் போட்டுக்கலாங்க. அப்படியே சிம்லேயே அப்படியே கிளி திருப்பி விடுங்க. ஏன்னா ஒரு பக்கமாக தீஞ்சிரும் மிளகா. நம்ம அதையும் எடுத்துடலாம், சேர்த்திக்கலாம். பெருங்காயம் இந்த சூட்லேயே பெருங்காயத்தை ஒரு இந்த சூட்லேயே போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயம் வறுத்தா போதும். ஏன்னா அது தீஞ்சிரும். அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், பொரியுது பாருங்கள் பெருங்காயம். அவ்வளோதாங்க. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ கடைசியாக கருப்பு எள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இந்த கருப்பு எள்ளு எதுக்குன்னா பொடி அரைச்ச பிறகு சூடாக இருக்கக்குள்ளேயே வறுத்துக்கலாம். நான் வறுக்கிறேன். பொடி அரைச்ச பிறகு இதை அப்படியே மேலே சேர்த்துடணும். எள்ளு உடம்புக்கு ரொம்ப இரும்பு சத்தை கொடுக்குங்க, ரொம்ப நல்லது. நம்ம தினம் தினம் எள்ளு எடுக்க மாட்டோம். அப்படி பொடியில சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு வறு வறுத்துக்கலாம். அவ்வளோதான். அப்படியே நிறுத்திட்டேன் பாருங்கள். சூட்டுக்கு அருமையாக அப்படி பொரிஞ்சிரும். எல்லா எள்ளும் பொரியட்டும். அப்படியே பொரிஞ்சோன்னு இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ம் நிறுத்திங்க. ம் நிறுத்திட்டேன். இப்படி பொரிஞ்சு எடுத்து கொட்டிட்டேங்க. ம் எடுத்து கொட்டியாச்சு. இதெல்லாம் கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. ம் ஆறப்போகுது, நல்லா ஆறிட்டு இருக்குது பாருங்க. கருவேப்பிலை பாருங்க, இப்படி உடச்சி அப்படி ஒரு இப்படி நொறுங்கணும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி காஞ்ச மாதிரி இருந்தால் அப்படியே சும்மா சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பச்சை தலையை நல்லா வறுத்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் பத்திரினா போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக போடுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சாச்சுங்க. பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ பொடி, ஒரு டம்ளருக்கு இவ்வளோ பொடி வரும். பாருங்க, இப்படி கோர்ஸாக அரைச்சிக்கணுங்க அப்படின்னு, அதாவது கொர கொரப்பாக. நம்ம வந்து நெகு நெகுன்னு அரைச்சோம்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்படி தான் அரைக்கணும். பாருங்கள், நிலக்கடலை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பயங்கரமாக நல்லெண்ணெய் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இதில் கொட்டிக்கிறேங்க. கொட்டிட்டு நம்ம அந்த எள்ளு வறுத்தோம் இல்லைங்களா, அதை வச்சு ஒரு கலக்கலக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த பொடியோடு நான் வறுத்தேன் இல்லைங்களா எள்ளு, அந்த வறுத்த எள்ளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலரிடலாம். இப்படி வாய்க்கு வாய் நம்ம வந்து நம்ம தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நம்ம இட்லிக்கு தோசைக்கு சாப்பிடும்போது இந்த எள்ளும் நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு. அதனால் நான் இப்படி தான் செய்வேன் எப்போவுமே. நான் நிலக்கடலை போடாத செய்ய மாட்டேங்க. எல்லாருமே இட்லி பொடினா உளுந்து கடலைப்பருப்பு மட்டும் தான் போடுவாங்க. இல்லைன்னு எள்ளு கூட சேர்க்குறவங்க இருக்காங்க. நிலக்கடலையும் சேர்ப்பாங்க, தனியாக சேர்த்துக்கிறாங்க. ஆனால் நான் நிலக்கடலையும் எள்ளும் போட்டு தான் வறுப்பேங்க. இப்படி தான் வறுப்பேன் நான். நிலக்கடலை, உளுந்து, கடலைப்பருப்பு, எள், வெள்ளை எள், கருப்பெள்ளு இப்படி கலந்துக்குவேன். காலையில் நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது ஹெல்த்தியான ஒரு சத்து நம்மளுக்கு கிடச்சிடும். இந்த பருப்புல எல்லாம் ப்ரோட்டீன் சத்து. நெய் விருப்பப்படுறவங்க ரெண்டு இட்லி போட்டு நல்லா நெய் நெய் ரெண்டு நெய் ஊற்றி அதில் ரெண்டு இட்லி போட்டு நல்லா அப்படியே பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா அப்படியே எம்மியாக இருக்குங்க. இந்த இட்லி பொடிக்கு விட்டது வேறு ஒன்றுமே இல்லைங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக இட்லி பொடி ரெடி. பாருங்கள், இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்படி எள்ளு கூட போடும்போது நம்மளுக்கு இரும்பு சத்தும் கிடைக்கும். கருப்பு எள்ளு ரொம்ப சத்தானது. அதனால் நம்ம கருப்பு எள்ளு தனியாக பொடி எள்ளு சாதம் செய்யலாம், பொடி செஞ்சு. அது நான் உங்களுக்கு ஒரு வாட்டி போடுறேன். இப்போ வந்து இந்த கருப்பில் இந்த மாதிரி கலக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து எள்ளு சாப்பிடாதவங்க டெய்லி நம்ம எள்ளு உருண்டை சாப்பிட முடியாது. அதனால் எள்ளு இப்படி கொஞ்சம் சேர்த்து நம்ம பொடி அரைக்கும் போது அது பிள்ளைங்க எப்படி சாப்பிட்டுக்குவாங்க விரும்பி. ரெண்டு நெய் நெய் ஊற்றி ரெண்டு இட்லி போட்டு பெசரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் ரெண்டு மிளகா கம்மியாக போட்டு செஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு அருமையான ரெசிபிங்க. அவ்வளோதாங்க, மிக சத்தான சுவையான இட்லி பொடி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.